நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் பாச்சலூர் மலை கிராமத்தில் சொத்து பிரச்சினையில் மூதாட்டியை தாக்கியதாக வளர்ப்பு மகளின் பேரன் மீது குற்றச்சாட்டு. காவல்துறையினர் துரித நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் கீழ்மலை கிராமங்களில் ஒன்றாக பாச்சலூர் மலை கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தில் வசித்து வந்தவர் சின்னத்தம்பி. இவருக்கும் பழனியம்மாள் என்பவருக்கும் திருமணம் நடைபெற்று குழந்தைகள் இல்லாத காரணத்தினால் மீண்டும் இரண்டாவதாக மற்றொரு பெண்ணான பங்கஜம் என்பவரை திருமணம் செய்கிறார். இந்த இரண்டு பெண்களுக்கும் குழந்தை இல்லாத காரணத்தினால் இவர்கள் ஒரு பெண் குழந்தையை தத்தெடுத்து வளர்த்து வந்துள்ளனர். இந்த தீ பெண்ணுக்கு திருமணம் முடிக்கப்பட்டு இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. அந்த ஆண் குழந்தையான ஆரோக்கிய ராஜா மீது அதிக பாசம் கொண்டதால் சின்னசாமி தனக்கு சொந்தமான ஏழு ஏக்கர் நிலத்தை உயில் எழுதி வைத்து உயிரிழந்துள்ளார். மேலும் இந்த உயிலில் தனது மனைவிகள் உயிரிழக்கும் வரை அவர்களை முறையாக பராமரிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த இரண்டு மூதாட்டிகளுக்கும் முறையாக எந்த ஒரு வசதியும் பேரன் செய்யாததால் அரசு மூலம் மாதந்தோறும் கிடைக்கும் ஆயிரம் ரூபாயை வைத்து வாழ்க்கையை நகர்த்தி வந்துள்ளனர். இதனையடுத்து மூதாட்டிகள் இருவரும் கோட்டாட்சியர் அலுவலகத்திற்கு சென்று தங்கள் நிலையை எடுத்து கூறி கோட்டாட்சியர் உரிய விசாரணை மேற்கொண்டு அவர்களது பேரன் அவர்களை பராமரிக்காத காரணத்தால் பேரன் பெயரில் இருந்த உயிலை ரத்து செய்ததாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த சொத்து சம்பந்தமாக இந்த இருவர் தரப்பிலும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு பாட்டியான மூதாட்டியின் வீட்டிற்குள் நுழைந்த ஆரோக்கிய ராஜா தொன்னூற்றி எட்டு வயதான பழனியம்மாள் என்ற மூதாட்டியை பலமாக தாக்கியதாகவும் இதனால் இந்த மூதாட்டி உடல்நலம் பாதிக்கப்பட்டிருப்பதாக மற்றொரு மூதாட்டி கவலை தெரிவிக்கிறார். இதனைத் தொடர்ந்து தங்களது உயிருக்கு ஆபத்து இருப்பதாக கூறி கைகூப்பி காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த இரண்டு மூதாட்டிகளும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்து ஆரோக்கிய ராஜாவிடம் கேட்டபோது இந்த மூதாட்டிகள் கூறுவது பொய் என்றும் நான் திண்டுக்கல்லில் வசிப்பதாகவும் நேற்றுதான் பாச்சலூர் கிராமத்திற்கு வந்ததாகவும் நான் இரண்டு பாட்டிகளை பார்க்க சென்றால் வீட்டிற்கு உள்ளே நுழைய அனுமதி மறுக்கிறார்கள் என்றும் இது முற்றிலும் பொய் என்று கூறுகிறார். காவல்துறை உரிய விசாரணை மேற்கொண்டு வயதான மூதாட்டிகளுக்கு பாதுகாப்பு மற்றும் உரிய வாழ்வாதார வசதிகள் ஏற்படுத்தி தர வேண்டும் என அவர்களது உறவினர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இதுகுறித்து தாண்டிக்குடி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டு மனு ரசீதும் வழங்கப்பட்டு இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் கூல் சுரேஷ்.
பாச்சலூர் கிராமம், கொடைக்கானல் தாலுகா. எங்கள் அப்பா பெரியப்பா, இது அவர் பேர் வந்து சின்ன தம்பி, பழனியம்மா, பங்கு சோ எங்கள் அம்மா. அவங்க வந்து ஒரு வளர்ப்பு மகளை எடுத்து வளர்த்துனாங்க. வளர்த்திட்டு அவங்க வந்து ம அவங்களுக்கு ஒரு மகன் ஆரோக்கியராஜான்னு. அவங்க பேரில் எங்கள் அப்பா வந்து காதும் கேட்காது கண்ணும் தெரியாதனால சொத்தை எழுதி வச்சுட்டாங்க. இவங்களுக்கே தெரியல. இவங்க அப்புறம் கடைசியில் அப்புறம் இறந்த விட்டு பார்க்குறப்ப இப்படி எழுதி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களால எதுவுமே முடியாதனால மற்றவங்களுக்கு ஒருத்தருக்கு விற்றாங்க. விற்றதுனால பிரச்சனை பண்ணிக்கிட்டு எதுவுமே அவங்க கண்டுக்கிறதில்ல, எதுவுமே பண்ணுறதில்ல இவங்களுக்கு. இவங்க இந்த ஓஏபி அதை இதையும் பார்த்துட்டு இது வந்து இப்போ க வந்து இவங்க இதுக்கு தகுந்த நீங்கள் நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும். வந்து அடிச்சு தள்ளி விட்டாங்க. பங்கு சம்மா வந்து எனக்கு ஃபோன் போட்டு சொன்னாங்க. நான் சாயங்காலம் காலையில் அம்மா அவங்கள பார்க்க வருவேன். நான் வந்து பார்க்க வந்தது ஐயோ தானா அப்படி அப்படின்னாங்க. அப்புறம் அதனால வந்து இப்படி இருக்குது, அம்மா பேச மாட்டேறாங்க. எங்கள் அம்மா அதை எங்கள் மாமனார் கூட பிறந்த அம்மா. எங்கள் அம்மா வந்து நாங்கள் ரெண்டு அம்மாவையும் நாங்கள் தான் பார்க்கணும். இதுக்கு நீங்கள் வந்து நல்ல ஒரு நடவடிக்கை எடுத்து ஆர்டிஐ மூலமாக அவங்க மூலமாக எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு காணணும். அவங்க சொத்தை விற்றவங்க கூட சண்டை போடுறாங்க. ஆரோக்கியராசா இங்கேயே வந்து அஞ்சாறு மாதம் ஏலக்காய் எடுக்கிறாங்க, காப்பிக்காய் எடுக்கிறாங்க. நான் யார் பேசுகிறாலும் நீங்கள் என்ன இருக்கு அப்படின்ட்டு பக்கத்தில் இருக்காங்க ஒரு பையன் சத்தின்னு சொல்லி, அவங்களும் வந்து தண்ணி போட்டுக்கிட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க பயங்கர டார்ச்சர். இவங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் யாருமே இல்லை. அது ஃபோன் பண்ணால் தான் நான் வருவேன், இல்லாட்டி தெரியாதுங்க. எங்கேயும் வேணும்னு நான் தான் கூட்டிகிட்டு போவேன். அவங்க பாவம் காசு இருக்கும் இல்லை, ஏதோ ஒன்று வழியே கடை வெட்டிக்கு வாங்கி கூட நான் பார்த்துட்டு தாங்க இருக்கேன். அந்த அம்மா வாங்க சொல்லுவாங்க, நாளைக்கு எதை வச்சு கட்டுவாங்க.